திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் பரஞ்சோதி முனிவர் திருவடிகள் போற்றி போற்றி. திருவிளையாடல் புராணத்தினுடைய பதினான்காவது பாடல் தென்முகப் பரமனார் என்று சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போற்றி வணங்கிய பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆரங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வர்க்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வான். கல்லாலின் புடையமர்ந்து, கல்லால மரத்தின் கீழ் அமர்ந்து, நான்மறை ஆரங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வர்க்கும், அங்கே நான்மறைகளையும் ஆறங்கங்களையும் கற்று உணர்ந்த சிறந்த கேள்வி ஞானம் உடையவர்களாக இருக்கக்கூடிய சனகர், சனந்தனர், சனாதனர், சனற்குமாரர் என்று சொல்லக்கூடிய நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் எவ்வித வாக்கினாலும் உணர்த்தாமல் உடைய பூரண அமைதியாய் இருந்து மௌனத்திலே இருந்து மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை, அங்கே மறைக்கு அப்பாலாகவும் எல்லாமாகவும் அனைத்திலிருந்தும் நீங்கி இருக்கக்கூடிய தன்னுடைய நிலையை இருந்தபடி இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி, அவ்வாறு பெருமான் வீற்றிருக்கக்கூடிய அந்த ஞான வடிவை அங்கிருந்தபடியே அவர்களுக்கு காட்டி சொல்லாமல் சொன்னவரை அவர்களுக்கு வார்த்தையால் சொல்லாமல் அவர்களுடைய அறிவுக்குள் அறிவாய் என்று உணர்த்திய பெருமானை தென்முகப் பரமனாரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம். எப்பொழுதும் நினைவிலே வைத்திருந்து மறந்து நினையாமல் எப்போதும் நினைவிலே வைத்து நம்முடைய பிறவி பிணியை அகற்றிக் கொள்வோம் என்று சொல்லி புராணத்தை தொடருகின்றார் பரஞ்சோதி முனிவர். திருச்சிற்றம்பலம்.